நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன? காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் ராசியான நமது அன்பான கும்பராசி அன்பர்களுக்கான தாந்திரிக பரிகாரம் சனிப்பெயர்ச்சி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சனிப்பெயர்ச்சியான வந்து நமக்கு வந்து கும்பராசியிலேருந்து அப்பாடான்னு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்திலேருந்து ரெண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் போனது பாதி பிரச்சனை முடிஞ்சதுக்கு சமம். நீங்கள் உடனே என்ன கேட்கக்கூடாது, என்னங்க ஒன்றும் மாற்றமே தெரியலையே, சனி பிளானட், இந்த பிளானட் சனி வந்து எப்பயுமே கொஞ்சம் ஸ்லோ தான். பட் இருந்தாலும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தீங்க நம்ம அன்பான கும்பராசி அன்பர்கள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடிவு காலம் கிடைக்கும், அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அப்போது இந்த ஸ்தான பலத்தை வைத்தும் அதே மாதிரி பார்வை பலத்தை வைத்தும், பார்வை பலம்னா என்ன? சனி பகவானுக்கு மூணு பார்வை உண்டு. மீனராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக நம்ம ரிஷப ராசி, that is like கும்பராசியிலிருந்து நான்காம் வீட்டை பார்ப்பதும், அதே போல் ஏழாம் பார்வையாக that is மீனராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக கும்பராசியிலிருந்து எட்டாம் வீடான நமது கன்னிராசியை பார்ப்பதை வைத்தும், அதே போல் நம்ம பத்தாம் பத்தாம் பார்வையாக that is like மீனராசியிலிருந்து நமது கும்பராசியிலிருந்து பதினோராம் வீடான, சரிங்களா, பதினோராம் வீடான தனுசு வீட்டை பார்ப்பது வந்து அதை கணக்கு வச்சும் இந்த தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சரியா? இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கும்பராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களும் கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கமெண்ட்னா அந்த ஃபஸ்ட் கமெண்ட் பாக்ஸில் எடுத்திங்கன்னா நம்மளுடைய இதில் வந்து கமெண்ட்டில் நம்ம ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த கமெண்ட்டை போய் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் இருக்கிறதையும் கும்பராசிக்கான இந்த சனி பயிற்சி பலன்கள் பார்க்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா விருப்பப்பட்டீங்கன்னா அதையும் பாருங்கள், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பணிவாக நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் உங்களுடைய சுயஜாதகத்தை, சரிங்களா, உங்களுக்குன்னு ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்ஸ் இருப்பாங்க, நீங்கள் நம்பக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸ் இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் அடியனோட ஃபாலோயராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பெய்ட் கன்சல்டேஷன்ஸ் பண்ண முடிஞ்சதுன்னா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு கிரக பயிற்சிகள் உண்டு. ஒன்று சனி பயிற்சி, லாங்கஸ்ட் டியூரேஷன், சரிங்களா. அடுத்தது அதாவது இந்த பயிற்சியாக ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகக்கூடிய காலங்கள் தூ தூரம், அதாவது ரொம்ப நாள் எடுக்கும். அடுத்தது ராகுகேது பயிற்சியும் இருக்குது மே மாதம் பதினெட்டாம் தேதி. அடுத்தது குரு பயிற்சியும் இருக்குது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ராஜகிரக பயிற்சிகள்லாம் இருக்கிறதுனால உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இந்த சனி பயிற்சி என்ன பண்ண போகிறது, இந்த ராகுகேது பயிற்சி என்ன பண்ண போகிறது, அதே மாதிரி குரு பயிற்சி என்ன பண்ண போகிறதுங்கிறதையும் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கும் போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் வரும். அதோடு சேர்த்து நீங்கள் ஒருவேளை எங்களை தொடர்பு கொண்டு பார்க்கும்போது உங்கள் சுய ஜாதகத்துக்குள்ள தாந்திரிக பரிகாரங்களும் வழிபாடுகளையும் சொல்லிக் கொடுக்கும்போது இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லா ராசிக்கும் சொன்ன மாதிரி புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை எள்ளுருண்டை செய்து வைத்து அதை கருப்பட்டியில் தட்டி போட்டு, அதாவது கருப்பட்டிப்பாக எடுத்து அதை வந்து மாற்றுத்திறனாளி கொடுத்துட்டு வர்றது ஒரு நல்ல பரிகாரமாக இருந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நைட் நேரத்தில் தலையணையில் தலையணைக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் துணியிலையோ இல்லை கருநீல துணியிலையோ இந்த எள்ளு கருப்பு எள்ளை வச்சு அது மேலே தலையணையை வைத்து நீங்கள் படுத்து தூங்குறதும், மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா ஓடும் நீரில் போடுவதும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓடும் வாய்க்காலில் போடுவதும், கடலில் போடுவதும், அதே மாதிரி குளத்தில் நல்ல தூய்மையான குளத்தில் போடுவதும் ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் சாக்கடையில் போடக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் மண்ணில் தூக்கி போட்டுறக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் வந்து பார்த்திங்கன்னா கிணற்றுக்குள் போடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம அன்பான கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் விடாமல் திருச்செந்தூர் முருகனை வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இல்லை நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களில் மனசார ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு சொல்லிட்டு உங்களால் முடிந்த மந்திரங்களையும் சொல்லிட்டு, அதுக்கு வந்து எளிமையான மந்திரங்கள் சொல்லலாங்க, சரிங்களா? ஓம் சரவண பவன் கூட சொல்லலாம். ஸோ இந்த மந்திரங்களை மனதார சொல்லிட்டு ஒரு காணிக்கை எடுத்து வைங்க. ஒரு மஞ்சள் கலர் துணியில் ஒரு காணிக்கை எடுத்து வைங்க. அது ஒரு ரூபாயா இருக்கலாம், பத்து ரூபாயா இருக்கலாம், நூறுரூவாயா இருக்கலாம், what ever it is, சரிங்களா? இந்த காணிக்கையை தொடர்ந்து சேர்த்துட்டே வாங்க. இதை நீங்கள் சேர்த்துட்டே வரும்போது பெரிய மாற்றங்களை உணர்வீங்க. ஒவ்வொரு வாரம் நீங்கள் எடுத்து வைக்க வைக்கவே மினிமம் ஆறு ஆறு வாரம் கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு ஆறு வாரம் நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி அடுத்த ஆறு வாரம் செய்யும்போது அடுத்த மாற்றம் வரும், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் உணர்வீங்க. அது இந்த இதனால் வரக்கூடிய பெரிய முன்னேற்றம் என்ன கிடைக்கும்? குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணக்கூடிய கும்பராசி அன்பர்கள், சரிங்களா? அதே மாதிரி நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், சரிங்களா? அதே மாதிரி என்னடா இது நமக்கு இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்கள், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சுட்டு அது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஆறு ஆறு வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து வைக்க முடிஞ்சதுன்னா தனியாக எடுத்து ஒரு மஞ்சள் கலர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லை பெரிய மஞ்சள் கலர் துணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ வச்சுக்கும் போது இது மொத்தமாக முடியும் போது இது மினிமமாக நான் சொல்கிறது என்னென்னா, அதை தொடர்ந்து செய்யுங்க. செய்ய செய்ய ஆறு வாரத்துக்கு ஒரு தடவை உங்களால் திருச்செந்தூர் போக முடியாத செய்யுங்க. இல்லைங்க என்னால் ஒவ்வொரு ஆறு வாரம் முடியாது, நான் பன்னெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை போவேன், இந்த மாதிரி முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கனெக்ட் பண்ணி எப்பெல்லாம் போகிறீங்களோ அப்போ போகும்போது உங்களால் முடிஞ்ச வந்து அதை ஒரு பொருட்களாக வாங்கி திருச்செந்தூர் முருகனுக்கு செலுத்துங்க. நல்லா வசதியாக இருக்கிறவங்க வெள்ளியாலான அதில் நிறைய பணம் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா வெள்ளியாலான பொருட்கள் பண்ணுங்கள். இல்லை அதில் கம்மியாக தான் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வஸ்திரங்கள் சாத்துங்க. அதே மாதிரி மாலைகள் வாங்கி போடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வர்றதும் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் நண்பர்களே. வெகு விரைவில் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நமது அன்பான கும்பராசி அன்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.